அனைவருக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்கள். ஸோ தீபாவளியில் எப்படி பலகாரத்தை பிரிக்க முடியாதோ அதே மாதிரி பட்டாசுகளையும் பிரிக்க முடியாது. ஓகே, பட்டாசுங்கிறது ரொம்ப நல்லதுதான் கேட்டால் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. ஆனால் அந்த புகை வந்து அதிகமாக சுவாசிக்கும் போது கண்டிப்பாக நிறைய சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் சில இதயம் பலகீனமான நபர்களுக்கு கொஞ்சம் பலகீனத்தை கூடுதல் அதிகமான பலகீனத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. அப்போ பட்டாசு வெடிக்கணும், அதே நேரத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கணும். இல்லை என்னைக்காவது ஒரு நாள் தானே வெடிக்கிறேன், ஸோ இந்த நேரத்தில் என்னென்ன ப்ரிவென்டிவ் நான் ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக இதனால ஏற்படுற சுவாச பிரச்சனைகளிலிருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்ன்றதை நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பட்டாசுங்கிறது அந்த அளவு சல்ஃபர், நைட்ரஜன் ஆக்சைடு இதெல்லாமே அதில் வந்து முக்கியமான மூலப்பொருட்களாக சேர்க்கப்படும். சில பட்டாசுகளில் let, chromium, magnesium கூட சேர்க்கப்பட்டிருக்கு. அப்போ இதை நம்ம அதிகமாக இதை நம்ம வெடிக்கும் பொழுது அந்த புகையில வந்து காற்றுல அதெல்லாம் கலக்கிறதுனால அதை சுவாசம் செய்யும் பொழுது நிறைய நுரையீரல் அலர்ஜிகள் ஏற்படும். யாருக்கு அதிகமான பாதிப்பு? இயல்பாகவே அடிக்கடி சளி, அலர்ஜி, தும்மல், ஆஸ்துமான்ற மாதிரியான ரெஸ்பிரேட்டரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். எப்படி பாதுகாப்பா இருக்கிறது? அப்போ முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப கும்பலா வெடி வெடிக்கிற இடங்களை சேர்ந்து நாமளும் வெடிக்காம கொஞ்சம் தனிப்பட்ட இடங்கள்ல கொஞ்சம் பாதுகாப்பான கொஞ்சம் பரந்த வெளிகள்ல அந்த வெடிகளை வெடிக்கிறது நல்லது. அதே நேரத்தில் ஒரு மாஸ்க் வியர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான வல்னரபிள் கண்டிஷன் இருக்கிறவங்க என்ன மாதிரியான மாஸ்க்? நார்மல் சர்ஜிக்கல் மாஸ்க்லாம் அவ்வளோத்துக்கு ஃபில்டர் ஆகாது. N95, K95ன்ற மாதிரியான மாஸ்க் இருக்கு. அது நம்ம வியர் பண்ணும்போது ஓரளவுக்கு அது ஃபில்டர் ஆகிறதுனால இந்த மாதிரி அலர்ஜிக்ல இருந்து நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். முக்கியமாக சில பலகீனமான இதயம் இருக்கிறவங்க கொஞ்சம் உள் அறைகள்ல இருந்து டோரை லாக் பண்ணிக்கிறத, சத்தம் அதிகமாக உள்ள இது என்ட்ராகாம பார்க்கணும். அதிகமாக பாம்லாம் வெடிக்கும் போது நமக்கே நெஞ்சு பதறது இல்லையா? அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒட்டு மொத்தமா குழந்தைகளுக்கு வந்து பட்டாசே வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லும் போது அந்த மகிழ்ச்சியை வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் ரொம்ப இழந்துருவாங்க. அதனால பாதுகாப்பாக பட்டாசு வெடிக்கிறது எப்படின்ற முந்தைய வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். சிம்பிளா தண்ணி வச்சுக்கோங்க, கண்களில் தான் கிளாஸ் போட்டுக்கோங்க. சின்ன காயங்கள் ஏற்பட்டு உடனே ஓடுற தண்ணியில 10 நிமிஷம் கைகளை வச்சுக்கிறது நல்லது. அப்ளை பண்றதுக்கு ஆயின்மெண்ட்டுங்கிற வச்சு வெளியே மெடிக்கல் ஷாப்புக்கு ஓடுறதை விட முதல்ல இம்மிடியட்டா ஒரு கற்றாழையோ இல்லைன்னா நம்ம வந்து ஒரு தேன் கூட நம்ம தடவுறது நல்லது. அதனோடு சேர்த்து முக்கியமாக ஆரோக்கியமா இருக்கணும்னா அஜீரணம் வராம பார்த்துக்கணும். இந்த தீபாவளி நேரத்துல கண்டிப்பா நிறைய பலகாரங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? குழந்தைகளா இருந்தாங்க ஒரு மிளகு, ஒரு பிஞ்சு மஞ்சள், ஒரு ஸ்பூன் தேன் நன்றா மிக்ஸ் பண்ணுங்க. நாக்குல காலை மாலை தடவி விடுங்க. முடிஞ்சா சுக்குமல்லி காஃபி குழந்தைகளுக்கு பிடிக்கணுமா இன்னும் கொஞ்சம் அதிகமான சுவைக்கு நாட்டு சர்க்கரையோ ஒரு வெல்லமோ சேர்த்து நம்ம சுக்குமல்லி காஃபி ரெடி பண்ணி கொடுக்கலாம். உணவுகள் பொறுத்த வரைக்கும் இந்த தீபாவளி நேரங்கள்ல குழந்தைகளுக்கு பசி எடுத்தா சாப்பிட கொடுங்க. ஏன்னா அது பலகாரங்கள்லாம் சாப்பிட்றதுனால நிறைய குழந்தைகளுக்கு மந்தமா இருக்கும், பசியே இல்லாம இருக்கும். அந்த குழந்தையை நீ சாப்பிட்டாதான் வெடி வெடிக்க நான் அனுப்புவேன், நீ சாப்பிட்டாதான் நான் வெளியே விளையாடுவதற்கு அனுப்புவேன்லாம் பெற்றோர்கள் கண்டிப்பா நீங்க ஆகாரத்தை திணிச்சு அது இன்னும் அஜீரணத்தை உண்டு பண்ணாம பாத்துக்கணும். அப்போ தீபாவளி நேரங்கள்ல பொறுத்த வரைக்கும் இனி வருகின்ற காலங்கள் எப்படி இருக்கும்? மழை காலங்கள், குளிர் காலங்கள்லாம் அதிகமான குளிர் சம்பந்தமான, சுவாசம் சம்பந்தமான, அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் வருகின்ற காலமா இருக்கிறதுனால இப்போது இருந்து அருகில் இருக்கக்கூடிய ஆயுஷ் மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள்ட்ட ஒரு பிரிவென்டிவாக சுவையான, ஏன்னா குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் ஆயுர்வேதத்துல மருந்துகள் ரொம்ப சுவையா இருக்கும், இனிப்பு சுவையோடையே இருக்கும், குழந்தைகளுக்கு பிடிக்கிற சுவையிலேயே. அதே நேரத்துல சளி பிடிக்காம இருக்கிறதுக்கான மருந்துகள் நம்மளுடைய ஜெய்கேபிசால கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அருகில் இருக்கக்கூடிய ஆயுஷ் மருத்துவர் ஆலோசனையின் பேர்ல ஒரு பிரிவென்டிவா குழந்தைகளுடைய ஜீரணத்தையும் சுவாச மண்டலத்தையும் நாம் பாதுகாப்பாக வைத்திருந்தால் இதனோடு இதை சார்ந்த மற்ற பிரச்சனைகளில் நமது மனமும் நேரமும் பொருளும் விரயமாகாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். செய்யலாமா? அனைவருக்கும் மீண்டும் அன்பான ஜெய்கபிஷாவின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.